மாவட்ட மட்டத்தில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்று மாகாண மட்ட போட்டியிலும் கலந்து கொண்டார். அந்த வகையில் இவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து நாம் அவர்களை கலைச்சுடர் விருது வழங்கி கௌரவிக்கின்றோம். அடுத்து கௌரவத்தை நாம் வழங்கி வைக்க அன்போடு அழைப்பது திருமதி அஜிலா கலிந்தீன் அவர்கள். உறுப்பினராகவும் செயல்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் கவியரங்கத்தில் தலைமை தாங்கி நடத்தியமைக்காக கவி வேகம் எனும் விருதினையும் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இவர்களுக்கான கௌரவத்தினை இந்த வேளையில் வழங்கி வைக்கின்றோம். கலைச்சுடர் விருது வழங்கி இந்த வேளையில் எங்களது கவிதை துறைக்காக திருமதி அஜீரா கலிந்தீன் அவர்கள் இந்த கௌரவத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். கலைஞர்களுக்கான கௌரவத்தில் அடுத்து இடம்பெறுவது நாடகத்துறை. நாடகத்துறைக்கான கலை துறைக்கான இந்த கௌரவத்தை பெற்றுக் கொள்கிறார் முகமது முஸ்தபா ஜாகிர் ஹுசைன் அவர்கள். காத்தான்குடி மூன்று மெத்தைப்பள்ளி வீதியிலும் முகவரியில் கலை குடும்பத்தின் வாரிசாக பிறந்தவர் முகமது துறையில் மிகுந்த ஆர்வம் காட்டி வருவதை குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கிறது. இவர் ஒரு அரசு உத்தியோகத்தராக இருப்பதன் காரணத்தால் தான் பணிபுரியும் அரசு அலுவலகங்களின் நிகழ்வுகளில் நாடகத்தை அரங்கேற்றி விருதுகளும் இவர் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் இந்த வேளையில் அவர்களை கௌரவப்படுத்துகின்றோம். அடுத்து அறிவிப்பு துறைக்காக முகமது இஸ்மாயில் முகமது நசீம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் மாதம் பத்தாம் தேதி முகமது இஸ்மாயில் அலியார் ஹசனா உமா ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். பாடசாலை காலம் முதல் அறிவிப்பு துறையில் ஆர்வம் செலுத்திய இவர் கிரிக்கெட் திறனை வழங்கி வருகின்ற முகமது இஸ்மாயில் முகமது நசீம் அவர்கள் இந்த காத்தான்குடி பிரதேச கலாசார அதிகார சபையின் கலைச்சுடர் விருதுக்கு சொந்தக்காரராகிறார். இந்த வேளையில் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் அடுத்த கௌரவிப்பு இலக்கிய துறைக்காக வழங்கப்படுகிறது மௌலவியா சித்தி ஹாஜிரா கலிமுர் ரஹ்மான் அவர்கள். பட்டதாரி ஆசிரியரான மௌலவியா சித்தி ஹாஜிரா திணைக்களத்தால் நடத்தப்பட்ட கவிதை போட்டியில் தேசிய மட்டத்தில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். சிதறிய விண்மீன் துண்டுகள் நூலிலும் இவர்களது பத்து கவிதைகள் இடம்பெற்றவை குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கிறது. தினகரன், வாரமஞ்சரி, தமிழன், விடிவெள்ளி போன்ற தேசிய பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் பல இதழ்களிலும் ஆக்கங்களை எழுதி வருகின்ற எங்களது மௌலவியா சித்தி ஹாஜரா கலிமுர் ரஹ்மான் அவர்களுக்கு கௌசியா அவர்கள் இந்த விருதினை, இந்த பொன்னாடையினை போட்டி கௌரவிக்கிறார்கள். சிறந்த பெண் ஆளுமையாக இருந்து எமது பிரதேசத்திற்கு அர்ப்பணிப்பான சேவைகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எமது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Spotnews twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு Spotnews twenty four.